என்று ஒன்று இருந்தால் இறப்பு என்பது நிச்சயம். இந்த காலனை ஏமாற்ற முடியுமா? இப்பொழுது ஐந்து தலை கருநாகமாக உருவெடுக்கின்றேன். இந்த கோட்டைக்குள் நுழைகின்றேன். சிவமணி உயிரை கவர்ந்து வருகின்றேன்.
அப்பா, இரும்பு கோட்டைக்கு வந்து விட்டோம்.
மகனே, இரும்பு கோட்டையில் நுழைந்து விட்டோம்.
உண்மைதான் அப்பா. இருந்தாலும் கடைசியாக என் மனதிலே ஒரு ஆசை இருக்கின்றது அப்பா.
என்னப்பா ஆசை? இப்படியெல்லாம் பேசவே கூடாது. தந்தை உன்னோட அருகாமையில் இருக்கும்போது உனக்கு என்னடா ஆசை? அப்பா இருக்கின்ற மகனே, அப்பா இருக்கின்றேன்.
இந்த பாவி நான் பிறந்த உடனே என் தாயை இழந்து விட்டேன். என் தாய் முகத்தை கூட நான் பார்த்தது கிடையாது.
சிவமணி,
அந்நாள் முதல் இந்நாள் வரை தாய்க்கு தாயாக, தந்தைக்கு தந்தையாக எனக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடு வளர்த்து வந்தீர்கள் அப்பா.
மகனே, மகனே,
எனது கடைசி ஆசை என்ன தெரியுமா?
என்னப்பா ஆசை?
எனது தாய் உயிரோடு இருந்திருந்தால் இந்த நேரத்தில் அவர்கள் மடி மீது தலை வைத்து சிறிது நேரம் உறங்குவேன்.
ஐயோ,
ஆனால் என்னுடைய தாயோ இப்பொழுது இல்லை. அதனால் அப்பா, உங்கள் மடி மீது சிறிது நேரம் படுத்து உறங்கலாம் என்று எனக்கு ஆசையாக இருக்கின்றது அப்பா.
அதனால் அதனால் நான் பெற்ற மகன், இதுதான் உன்னுடைய ஆசை.
ஆமாப்பா.
டேய்,
எஜமான் பெற்ற செல்வமே, என் சின்ன எஜமானி, கண்ணே பசும் பொன்னே, அழாதே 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 அழாதே.
அழாதே மகனே.
அப்பா, அப்பா,
நீ அழுதால் என்னுடைய இதயமாகப்பட்டு துடித்துக் கொண்டே இருக்கின்றன செல்வமே. நீ அழுவதற்கு அழுதால் என்னுடைய கண்களை நான் பார்க்க வேண்டும் கண்ணி.
எஜமான் பெற்ற செல்வமே, என் சின்ன எஜமானி, கண்ணே பசும் பொன்னே, கண்ணே பசும் பொன்னே, அழாதே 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 அழாதே.
அப்பா, நான் உங்களுக்கு மகனாக பிறந்து, ஒரு மன்னனுக்கு மகனாக பிறந்து என்னப்பா பயன்? உங்களுக்கு பின்னால் இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் உங்களையும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று பல மனக்கோட்டைகள் கட்டி வைத்திருந்தேனப்பா. ஆனால் அத்தனை மண்கோட்டையாக போய்விட்டது. என்னால் எப்படி எப்பா அழாமல் இருக்க முடியும்?
தங்கமே உனக்கு தாய் இங்கு இல்லையா? தங்கமே உனக்கு தாய் இங்கு இல்லை, ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை, ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை. அழாதே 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 அழாதே, எஜமான் பெற்ற செல்வமே என் சின்ன எஜமானே, கண்ணே பசும் பொன்னே அழாதே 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 அழாதே.
உன்னை பெற்ற தாய் இருந்தால் நமக்கு எவ்வளவு ஆறுதலாக இருக்குமடா கண்ணே.
உண்மைதானப்பா.
உனக்கும் எனக்கும் இந்த நேரத்தில் யாருடா ஆறுதல் சொல்வார்கள்?
கோட்டையில் நீ பிறந்தாலும் இறைவன் போட்ட கணக்கென்றும் மாறாது. கோட்டையில் நீ பிறந்தாலும் இறைவன் போட்ட கணக்கென்றும் மாறாது. மாசற்ற மாணிக்கமே மன்னர் குலமணி விளக்கே, மாசற்ற மாணிக்கமே மன்னர் குலமணி விளக்கே, அழாதே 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 அழாதே, எஜமான் பெற்ற செல்வமே என் சின்ன எஜமானே, கண்ணே பசும் பொன்னே அழாதே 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 அழாதே.
இந்த மதிமதனாபுரி சாம்ராஜ்யத்திலே ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன், ஆசை மகன், அன்பு மகன். அழகா செல்லுமே. இதப்பா இன்னும் இருப்பது 5 நிமிடம் தான் இருக்கின்றது.
5 நிமிடமா? என்னப்பா சொல்றீங்க?
நெருங்கிவிட்டது. உனக்கு ஆபத்து என்பது இல்லவே இல்லை. என்னுடைய மடி மீது நீ படுத்து உறங்க வேண்டும்.
ஆகட்டும் அப்பா.
மேல போடுமா?
உன்னை 4 நிமிடம் தான், உன்னை 3 நிமிடம் தான்.
அப்பா, ஐயோ, இதை பாத்தீங்களா? இது ஒரு 5 தலை நாகப்பா என்னை துரத்தி கொண்டே வருகின்றதப்பா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா. அப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா.
அப்படியெல்லாம் பேசுற மகனே.
எனக்கு பயமா இருக்குப்பா.
இந்த இரும்பு கோட்டுக்குள் ஒரு ஈ எறும்பு கூடவே முடியாது மகனே. 5 தலை நாகம் அது எப்படி வரும்? அக்கினி ஜுவாலை எரிமிக் கொண்டே இருக்கின்றது. வருவதற்கு அதற்கு ஆம் திறமை போதவே போதாது.
என் கண்களுக்கு தெரியுதப்பா, என் கண்களுக்கு தெரிகின்றது.
வேண்டாம் மகனே, வருடத்தில் இருப்பது என்ன இருப்பது 2 நிமிடம்.
ஐயோ,
உன்னை ஒரே நிமிடம் தான். மகனே, மகனே, சிவமணி, அப்பா அப்பா, என்னை காப்பாற்றுவாயா? என்னை காப்பாற்றி விடுவாயா? தாயின் மடியில் நான் உறங்கவில்லை, உன்னுடைய மடியில் உறங்கப் போகின்றேன் என்று சற்று நேரத்துக்கு முன்னதாக என்னுடைய மடி மீது உன்னுடைய தலையை வைத்து உறங்கினாய் மகனே. அப்பா என்று கூப்பிடடா கண்ணி, செல்வமே, சிவமணி. ஐயோ மகனே, சூரியன் மரபை என்றாடு என்றுமே அழிந்து போச்சோ. காரிருள் என்ன மாட்டோம்,
அந்த கௌசிகன் சதி குலாச்சோ. இறைவா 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 இறைவா.
நான் கோரிய பெற்ற பிள்ளை, நான் கோரிய பெற்ற பிள்ளை.
இந்த குமரையம் மாட்டிடாமல் காரிருள் பாம்பு தீண்டி இந்த ககனத்தில் மடிந்தாயோடா. அப்பா மகனே மகனே மகனே.
ஐயோ மகனே, உன்னை பெற்ற தாய் இருந்தாலே உனக்கு எவ்வளவு உதவியாக இருக்கும். நீ பிறந்திருக்கும் பொழுதே உன்னுடைய தாயோடு நீ இறந்திருந்தால் எனக்கு இவ்வளவு துக்கம் எனக்கு நேராதடா கண்ணே, துக்கம் வராதடா. நான் எதற்கு ஒரு மகனாக பிறக்க வேண்டும்? ஆரம்பத்தில் என் மனைவியை இழந்தேன், உனக்காகவே உயிர் வாழ்ந்தடா கண்ணே, உன்னையும் இழந்தடா சிவமனே. வாடா கண்ணின் மணியே, இரண்டோரு முத்தம் தாடாய தவமணியே.